இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல நம்ம வந்து வளர்ப்பு கன்றுக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்களை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ சினை மாடை தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்கலாம், வந்து பாருங்கள். இதில் வந்து வளர்ப்பு கன்றுலாம் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படியே வந்து பார்ப்போம். கர்நாடக மாநிலம். அப்படியே வந்து ரேட்டுங்கெல்லாம் கேட்போம் வாங்க, என்ன சொல்கிறாங்க எப்படி போகுதுன்ட்டு. வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். அப்போ தான் வந்து நீங்கள் ரேட்டுங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா உடம்பு நல்லா கலர் நல்லா இருக்குது. சுழி சுத்தத்தோட தான் தெரியுது. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா ரேட்டு?
39.
39. 39 சொல்லியிருக்காங்க. எத்தனை திங்கள?
16 ತಿಂಗಳು.
16. சரி சரி. 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்றாங்க. ஒரு வருஷம் 6 மாதம். அதே இங்கே வந்தீங்கன்னா சின்ன சின்ன கன்று தான். இதுங்களா எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். ஜோடியோடு இருக்குது. ஏத்த எவ்வளோண்ணா ஜோடி இது?
32.
32 ஜோடி. எத்தனை திங்களாச்சு? எத்தனை திங்கள?
ஒரு 8 மாசம்.
8 மாதம் அவ்வளோதான். சரி, 8 மாதம் கன்று தான், நல்லா இருக்கு. ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா? சரி சரி.
ಇಲ್ಲ, 20 கொண்டு.
20 கூட வித்துருச்சு எல்லாமே. சரி, இந்த வாரம் பரவாயில்லையா ரேட்டு? Okay okay okay.
ಎಲ್ಲ
சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்களா கொண்டு வந்திருக்கேன், எல்லாம் வித்துட்டு கடைசியாக இப்போ வந்து 2 தான் இருக்குது. இது மட்டும் தான் இருக்குது. நீங்கள் சிந்தாமணியா இல்லை லோக்கலா? லோக்கல் தான்.
ತಿನ್ನ.
ஆ சரி, ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு கன்றுங்க இருக்குது பாருங்கள். ஸோ கிடாரின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மீடியம் சைஸு சனைக்கு வர்ற ஸ்டேஜ்லேயும் சின்ன கன்றுக்கும் சென்டரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒன்று கொம்போடு இருக்குது, ஒன்று போடி தான். ஸோ கொம்பு இல்லாமல் இருக்குது. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் ரெண்டு எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. கொஞ்சம் நீரோட்டம் கம்மி தான். எவ்வளோ சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். மொத்தம் 3 கன்று வச்சுருக்காங்க. எவ்வளோண்ணா ஜோடி இது? ஆ
ಎಲ್ಲಿ 38.5.
மூவை 38.
38.
ஒன்றா ஜோடியா? ரெண்டும். சரி சரி. 38,000 ஜோடி. ஜோடி 38. Okay okay okay. ஆ கொடுக்குற ரேட்டு ஜோடி 38ன்றாங்க கொடுக்குற ரேட்டு.
இல்லை இங்கே வந்து ஒயிட்டில் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இதுங்களாம் மீடியம் சைஸில் இருக்குது. நல்லா ஒயிட்டு நல்லா வந்து சேர்ந்துருக்கு. இதில் மொத்தம் ஒரு 4 கன்று வச்சுருக்காங்க. ஸோ இது ரெண்டும் நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து கேட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. மூஞ்ச வெள்ளை. எந்த ரேட்னா அது?
36.
36. இது எவ்வளோ? 30 37. ஸோ 36 37 அந்த ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பேசினா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்க சொல்லியிருக்க விலை அது. அதே வந்தாங்கன்னா இது வந்து இருக்கும் நல்ல ப்ரீடு. இதெல்லாம் சரியான மாடாகும். இதெல்லாம் வந்து வளர்த்தோம்னா நல்லா உடம்புல இருக்குது, மூஞ்சி ஒயிட்டு. இதை வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. மூணுமே நல்லா இருக்கு இவர்கிட்ட வந்து இருக்கிறது. நல்லா நல்லா தரமாக வரும் இதுங்கெல்லாம் வந்து வளர்த்தோம்னா. இதை கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. எத்தனை திங்கள்னா அது?
ಕನ್ನಡ பேசு.
கண்ணா எத்தனை திங்கள் அது? 1 வருஷம். ரேட்டு?
ಏಕ ಜತ 80.
ஜதை 80. Okay okay okay. So ஜோடி வந்து 80 40 40 போல சொல்கிறாங்க. நல்லா சரியான ப்ரீடில் வந்து இருக்குது. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா? இந்த லோக்கலா சிந்தாமணியா? சரி சரி. வாங்கி கொடுத்துட்டீங்களா? எல்லாருக்கும் முடிச்சு. உங்கள் பேர்? சரி, ஓகே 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 ஓகே. எல்லா வாரமும் வர்றீங்கய்யா? சரி, ஓகே ஓகே. ஸோ அவ்வளோதான். நம்ம ஒரு இது மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க 40 50 அந்த ரேஞ்சில். ஆனால் இதில் நல்லா தான் இருக்குது. இதை பேசினா ஒன்றும் உள்ள ஏதோ முடியலாம். 80க்குள்ளேயும் பேசி ஏதோ வாங்கணும். இங்கே வந்து உள்ளே வந்து ஒரு நல்லா செவல டைப்பில் இருக்குது. அது எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எல்லாம் ஒன்றும் இல்லாமல் குளித்து போட தான் கொண்டு வந்திருக்காங்க போல். எல்லாமே வயிறு உள்ளதாக இருக்குது. இது எந்த ரேட்னா இது?
18.5. ಅದು ಒಂದು ಬ್ರೀಡ್ ಜಾಸ್ತಿ.
18ஆ?
18.
18 18. ஸோ 18. இது ப்ரீடு என்ன ப்ரீடு வரும் இது? German breed.
ಈ ಕೆಂಪು ಬ್ರಿಡ್ಜ್, ಕೆಂಪು ಬ್ರಿಡ್ಜ್.
ஆஹா, சரி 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 சரி. அப்படியே வந்து அந்த சைடு போவாங்க. ஸோ விலை சொல்கிறாங்க. நான் வந்து அந்த விலை வந்து பிக்ஸ் விலை கிடையாது. அதில் தான் நம்ம வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ நம்ம வந்து வியாபாரம் பேசி வாங்குறதுல இருக்குது. இல்லை இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து நல்லா வளர்ப்புன்றத வச்சுட்டு இருக்காரு. காலையில் இன்னும் புல்லாக இருந்துச்சு, எல்லாம் வந்து வாங்கிட்டாங்க, நிறைய வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இது ரெண்டும் கேட்டு பார்ப்போம் அப்படி சொல்கிறாங்க நைட்டு.
చూడు.
ఇదా 34.
34. இது இதுனா ஜத?
35.
45. ஜத 45 சொல்கிறாங்க இது. இல்லை, இங்கே வந்து சின்ன சின்ன கன்றுங்களா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து சின்ன கன்றுங்க. இதுங்கெல்லாம் எப்படி சொல்கிறாங்க தெரியல. அப்படியே வந்து பார்ப்போம். எத்தனை ஜத? 40, 20 20. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 40, 20 20,000 சொல்கிறாங்க ஒவ்வொரு கண்ணும். ஸோ சொல்கிறாங்க, வாங்கணும் நம்ம பேசி. ஸோ எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிருச்சு, அதனால தான் உள்ள கம்மியாக இருக்குது. காலையிலே ஃபுல்லாக இருந்துச்சுங்க கன்றுங்க. அந்த வாங்கினது உங்களுக்கு வந்து காட்டுறேன் அந்த சைடு போயிட்டு. ஸோ அதை வந்து பாருங்க எப்படி வருதுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ப்ரீடுங்களாம். எல்லாம் வந்து சின்ன சின்ன கன்று குட்டிங்க தான், பொட்டை கன்று தான் போல அது. எந்தானா அது?
జత 14.
இது ஜத 14. இது
4.5.
4.5. Okay okay okay. So 4500 ரூபாய் இது பொட்டைக்கண்ணு தான்.
ఎవరో సాకుతుంది.
ஸோ அப்படியே வந்து அந்த சைடு போவோம். ஃபுல்லாக வந்து வாங்கியிருக்கிறதெல்லாம் அந்த சைடு மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் நல்லா சரியான பிரீடு தான். நல்லா வந்து ஹெவியாக வரும் இதெல்லாம் மாடு வளர்த்தோம்னா. கேட்டு பார்ப்போம் இது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. எத்தனை திங்களா இது? எத்தனை திங்களா? எத்தனை மாதம் ஆயிருக்கு? ஒரு 1 இயர். ஸோ ஒரு வருஷம் கண்ணு. ரேட்னா? ரேட்டு 45.
45,000.
நல்லா இருக்கு. நல்லா வந்து ஹெவியாக வரும். ஸோ டபுள் சொல்லி போல் சொல்லியிருக்காங்க. நல்ல ப்ரீடு தான். சரி, பேசி வாங்கலாம். அதை விட்டீங்களா இங்கே சின்ன சின்ன கன்று இருக்குது பாருங்க. நல்லா இது நல்லா இருக்குது. இது எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம் ரெண்டுமே.
ఎంతన్నా జోడి? 46. ஸோ 46 ஜோடி. கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியல, நமக்கு லாங்குவேஜும் புரியாது, ஏதோ சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து சந்தையோட நிலவரம். எல்லாம் நம்ம ஊருக்கும் இதுக்கும் எல்லாம் வந்து சேம் ரேட்டு தான். ஏன்னா ப்ரீடு. ஸோ அந்த ப்ரீடுக்காக வேணால் நீங்கள் வந்து வரலாம். நல்ல ப்ரீடுங்க கிடைக்கும். ஸோ நல்லா வந்து பெரிய மாடுங்களாகும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து வர்ற மாதிரி இருக்கும். சொல்கிறேன். எல்லாம் வந்து அதுங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போகிற கன்றுங்க தான். அந்த சைடு பார்க்குறீங்க பாருங்க. ஸோ அது ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்கு போகிறது தான். ஸோ அதை நம்ம வந்து எடுக்கலை. ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்கிறது இல்லை, தமிழ்நாட்டுக்கு போகும். ஸோ இதுதான் வந்து சந்தை நிலவரம். வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. நான் விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான். ஸோ அது ஏதோ ஒரு 1000 2000 மிச்சம் கம்மியாக இருக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா பேசணும்னா கண்டிப்பாக 1000 2000 கம்மியாக இருக்கும், அதுக்கு இருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லாங்கு. ஸோ மொத்தமாக ஒரு 10 கன்று அந்த மாதிரி இந்த வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். நீங்கள் காலையிலே வந்துருங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வாங்கிடுவாங்க எல்லாருமே. ஸோ அதனால் 6 மணிக்கெல்லாம் சந்தைக்கு எடுத்தீங்கன்னா அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணை தேடி பார்க்கலாம். பார்ப்போம் அடுத்த ஒரு வீடியோஸில். ஸோ இந்த அளவுக்கு வியூஸ் போதா அந்த அது மாதிரி ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து அடுத்த சந்தைக்கு வந்து வர முடியும். நான் கஷ்டப்பட்டு வந்தாலும் வியூஸ் போக மாட்டேது, 2000 3000க்கு மேலே தாண்ட மாட்டேது. பார்ப்போம் அடுத்த வாரம் வர்றதா வேணான்னுட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.